சட்ட வல்லுநர் குழு அமைத்து ஒவ்வொரு பிரிவாக எடுத்து அலசி அதன் பிறகு நீங்கள் விவாதித்து பாராளுமன்றத்திலிருந்து நடைபெற நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அப்படி எந்த விதமான சட்ட கமிஷனும் இங்கே முறையாக நியமிக்கப்படாமல் எந்த அமைச்சரும் தனிநபர் மசோதாகவும் தாக்கல் செய்யாமல் பாராளுமன்ற நிலைக்குழு அல்லது பாராளுமன்ற ஸ்டாண்டிங் கமிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்புக்கும் அனுப்பாமல் நாங்கள் இப்போது சட்டம் இயற்றிவிட்டோம். இவற்றை தான் நடைமுறைப்படுத்தப் போகிறோம். இந்தியில் தான் பெயர் வைக்கப் போகிறோம், சமஸ்கிருதத்தில் தான் பெயர் வைக்கப் போகிறோம். உங்களுக்கு உண்டான நியாயங்களை நீங்களே தேடிக்கொள்ளுங்கள். சிபிஎம் தோழர்கள் மதுராந்தகத்திலிருந்து எங்களுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதற்கண் எங்களுக்கு எனது எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விடுதலை சிறுத்தை தோழர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். திமுக மற்றும் அதன் தோழமை கட்சிகள், இந்திய கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை தோழமை கட்சிகளும் இங்கு வந்து இந்த மனித சங்கிலிக்கு ஆதரவு அளித்து இந்த சட்டங்கள் மக்களுக்கு எதிரானவை, இந்த சட்டங்கள் ஜனநாயக விழுமியங்களுக்கு எதிரானவை, இந்த சட்டங்கள் கருப்பு சட்டங்கள், இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது, இவற்றை அமுல்படுத்தக்கூடாது. இவற்றை அமுல்படுத்தினால் நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் சிறையில் தான் வாடுவார்கள்.
இன்றைக்கு வழக்கறிஞர்களும் இந்திய தொழிற்சங்க மையமும் இணைந்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மூன்று குற்றவியல் சட்டங்களை நடைப நடைபெறக்கூடாது என்று இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடைபெறுகிறது. இன்றைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி சர்க்கார் ஒரு தன்னிச்சையாக ஒரு தன்னிச்சையாக போக்கை கடைபிடித்து பாராளுமன்றம் இருக்கிற எம்பிகளை எல்லாம் ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட எம்பிகளை வெளியே வெளியேற்றிவிட்டு இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை நடைமுறைப்படுத்தினாங்கன்னா அவர் இந்திய நாட்டை தன் கைக்குள்ளே வச்சுக்க வச்சுக்க வேண்டும் என்று அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கிறார். ஆனால் தான் இன்றைக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்று ஒரு மைனாரிட்டி அரசாக இருக்கிறார். மக்கள் அவர் சரியான பாடத்தை கற்பித்திருக்கிறார்கள். அவர் மேலும் திருந்துவார் என்பது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் ஒரு மனிதன் மீது காவல்துறை எப்படி வேணாலும் இதை திணிக்கலாம். இந்த சட்டங்களை வைத்துக் கொண்டு காவல்துறை, இந்திய நாடு முழுவதும் காவல்துறை எப்படி வேணாலும் ஒரு நான் என்னை ஒரு காவல்துறைக்கு பிடிக்கலன்னா என்னை எந்த வழக்கு வேணா குற்ற அந்த மூன்று குற்ற வழக்குகளை பதிவு பண்ணி என்னை கடுமையான தண்டனைக்கு உள் உட்படுத்தலாம். இது எனக்கு மட்டும் இல்லை, இந்திய நாட்டு அத்தனை மக்களுக்கும் இது சாரும். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை ஒன்றிய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும். அதற்கு மாநில சர்க்காரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றுதான் இதை நாங்கள் வ- வ- வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்றைக்கு வழக்கறிஞர் சார்பாக இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்துகிறோம்.
நாட்டையும் நாட்டு மக்களையும் நாசமாக்கி கொண்டிருக்கும் ஒன்றிய மோடி அரசாங்கத்தை கண்டித்து நடந்து கொண்டிருக்கும் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுள்ள அனைத்து வழக்கறிஞர்களுக்கும், சிஐடி ஆட்டோ ஓட்ட தோழர்களுக்கும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கும், பொதுமக்களுக்கும், வியாபாரிகளுக்கும் ஆட்டோ தொழிற்சங்கத்தின் சார்பாக புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மோடி யாருமே வாழ விட மாட்டோம் நாட்டில். ஒன்று, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி. நம்ம சாப்பிட்ற அரிசியிலிருந்து ப பள்ளிக்கூடத்தில் பசங்க படிக்கின்ற பென்சில், ரப்பர்ல இருந்து எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி ஒரு பக்கம் போட்டு இந்த மக்களை வஞ்சிக்கின்றோம். புதிய கல்விக் கொள்கை அதை கொண்டு வந்து என்ன பண்றோம், நம்ம பசங்க எல்லாம் பிள்ளைங்களாம் படிக்க கூடாதுன்னு ஒரு புதிய கல்விக் கொள்கை சட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வரோம், ஒன்றிய அரசாங்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டார் தொழிலையும் இந்த ஓட்டுநர் யாருமே வாழ வாழக்கூடாதுன்னு புதிய மோட்டார் வாகன சட்டம் அதையும் கொண்டு வந்து என்ன பண்ணா அந்த நாட்டை அவசரமாக்குறோம். இதுல இவங்க கொண்டு வந்த சட்டத்தை பார்த்தீங்கன்னா புதிய வேளாண் சட்டம் மட்டும்தான் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமா டெல்லியில போராடி எட்நூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை தியாகம் செஞ்சு அந்த ஒரு சட்டம் மட்டும்தான் பெண்டுக்கு வந்துச்சு.
வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
பாராளுமன்றத்தில் ஆட்களை எம்பிக்களை விரட்டி விட்டு குற்றவியல் சட்டங்களை தந்திரமாக நிறைவேற்றிய மோடி அரசே, கேடி அரசே,
பாராளுமன்ற ஆளுக்களை எம்பிக்களை விரட்டிவிட்டு குற்றவியல் சட்டங்களை தந்திரமாக நிறைவேற்றிய மோடி அரசு, கேடி அரசு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற,
தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற, விவசாயிகளை வஞ்சிக்கின்ற,
விவசாயிகளை வஞ்சிக்கின்ற, ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கின்ற சட்டங்களை மூன்று குற்றவியல் புதிய சட்டங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கின்ற சட்டங்களை மூன்று குற்றவியல் புதிய சட்டங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வழக்கறிஞர்கள் நடத்துகின்ற நாடு தழுவிய போராட்டம்
வழக்கறிஞர்கள் நடத்துகின்ற நாடு தழுவிய போராட்டம்
குற்றவியல் சட்டங்களுக்கு எதிரான போராட்டம் உழைக்கும் மக்கள் பங்கேற்கும்
குற்றவியல் சட்டங்களுக்கு எதிரான போராட்டம் உழைக்கும் மக்கள் பங்கேற்கும்
பாதகமான சட்டங்களை நீக்க கோரும் போராட்டம்
பாதகமான சட்டங்களை நீக்க கோரும் போராட்டம்
வெல்லட்டும், வெல்லட்டும், வாழியவே, வாழியவே.
வெல்லட்டும், வெல்லட்டும். வாழியவே, வாழியவே.
வழக்கறிஞர்கள் போராட்டம் வாழியவே, வாழியவே.
வழக்கறிஞர்கள் போராட்டம் வாழியவே, வாழியவே.